இந்த பெண் தனது அன்புக்குரிய மகனை இழந்ததால் கதறினார்.
अरे मेरा लाल क्या करूं, अरे मेरा लाल।
பழவண்டி வைத்திருக்கும் இந்த நபர் தனது 22 வயது மகன் பிலாலை மோதல் வன்முறைக்கு பறிகொடுத்தார்.
मेरा तो गया, मैं क्या कहना चाहूँगा। मेरा जवान 22 साल का था, मेरा तो खत्म हो गया, मैं क्या करूँ।
இனிப்பு கடை வைத்திருந்த தனது 24 வயது மகன் சாமான் வாங்க வெளியே போன போது கொல்லப்பட்டதாக கூறுகிறார் இந்த தாய்.
क्या नाम है आपके बेटे का?
नईम।
क्या करते थे आपके बेटे?
मीठे की दुकान है मेरे बेटे की। पीपा लेने गया था तेल का फतल्ला सरा में।
இது கடந்த ஞாயிற்றுக்கிழமை உத்தரப்பிரதேசத்தின் சம்பல் பகுதியில் உள்ள ஜாமா மசூதியில் ஆய்வு செய்ய அதிகாரிகள் வந்தபோது வெடித்த வன்முறை காட்சிகள். இதில்தான் தமது அன்புக்குரியவர்களை சிலர் பறிகொடுத்தனர். இந்த சம்பவம் நடந்த அடுத்த வெகு சில நாட்களில் புகழ்பெற்ற அஜ்மீர் தர்கா சிவன் கோவில் மீது கட்டப்பட்டிருப்பதாக இந்து சேனா அமைப்பின் தலைவர் தாக்கல் செய்த மனுவை ராஜஸ்தான் நீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்று இந்திய தொல்லியல் துறை தர்கா கமிட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இப்போது ஒரு மிக முக்கியமான சட்டம் குறித்து மீண்டும் விவாதிக்கப்படுகிறது. அது வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் 1991. அது என்ன? இந்த விவகாரம் குறித்து சற்று விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம். வணக்கம், நான் விவேகானந்த். கடந்த 2019ஆம் ஆண்டு அயோத்தியா வழக்கில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த போது ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவாக சொல்லியது. இந்த தீர்ப்பு என்பது இந்த நிலம் யாருக்கு சொந்தமானது என்பதற்கானது மட்டுமே. இதை வரலாற்றில் நிகழ்ந்த எந்த ஒரு தவறை சரி செய்வதற்கான உதாரண தீர்ப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதே அது. அதன் பொருள், இனி இது போன்ற ஏதாவது வழக்குகள் வந்தால் இந்த தீர்ப்பை முன்மாதிரியாக நீதிமன்றத்தில் எடுத்துக்காட்ட முடியாது என்பதே. ஆனால் அதன் பிறகு நடந்ததென்ன? கடந்த 2021ஆம் ஆண்டு வாரணாசியில் உள்ள ஞானவாபி மசூதியை ஆய்வு செய்ய வாரணாசி கீழமை நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டது. கோவிலின் மேல் இந்த மசூதியின் பெரும்பாலான பகுதி கட்டப்பட்டிருப்பதாகவும் முஸ்லிம்களுக்கு உரிமை இல்லை என உத்தரவிட வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்த ஒரு மனுவை விசாரணைக்கு ஏற்று இந்த உத்தரவை வழங்கியது வாரணாசி நீதிமன்றம். பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக அயோத்தியாவை தொடர்ந்து காசி மற்றும் மதுரா குறித்து பேசி வந்தது.
वैसे ही जैसे अयोध्या हुआ वैसे काशी मथुरा हो जाएगा।
ஆனால் கடந்த 2022ஆம் ஆண்டு RSS தலைவர் மோகன் பகவத் ஒவ்வொரு மசூதியிலும் சிவலிங்கம் இருக்கிறதா என்று பார்க்க தேவையில்லை என்றார்.
रोज एक मामला निकालना नया, ये भी नहीं करना चाहिए। हमको झगड़ा क्यों बढ़ाना है? ज्ञानवापी के बारे में हमारी कुछ श्रद्धाएं हैं, परंपरा से चलती आई, हम कर रहे हैं, ठीक है, परंतु हर मस्जिद में शिवलिंग क्यों देखना?
ஆனால் சர்ச்சைகள் முடிவடையவில்லை. உத்தரப்பிரதேசத்தின் சம்பலில் உள்ள ஜாமா மசூதி முன்பு கோவில் இருந்த இடம் என சம்பலில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கைலாதேவி கோவிலின் தலைமை அர்ச்சகரான ரிஷிராஜ் கிரி மகராஜ் சம்பலில் இருக்கும் ஷாஹி மசூதியை ஹரிஹர் கோவில் என்று கூறி இது தொடர்பாக சிலருடன் சேர்ந்து சம்பல் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போதுதான் பிரச்சனை தொடங்கியது. சம்பலில் உள்ள கீழ் நீதிமன்றம் ஆய்வு செய்ய உத்தரவிட்டது.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை மசூதியில் நீதிமன்ற உத்தரவுப்படி நடந்த ஆய்வுப் பணிகளின் போது உள்ளூர் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே மோதல் வெடித்தது. இந்த வன்முறையில் 5 பேர் உயிரிழந்தனர். இருப்பினும் 4 பேர் மட்டுமே இறந்ததாக காவல்துறை அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது.
कल रात तक पीएम हुआ था, उस पर 3 का वो हम लोग कंफर्म हुआ, उसके सब दफन हो चुके हैं। अभी एक 14 का वहाँ पे मुरादाबाद में इलाज हो रहा था, मुरादाबाद में इलाज हो रहा, वहाँ से डॉक्टर के माध्यम से कुछ पता चला, वहाँ पर उसके एक।
அயோத்தியா விவகாரம் போன்று கோவில் மசூதி சர்ச்சை வருவதை தடுக்க ஏற்கனவே இருக்கும் சட்டம்தான் இந்திய வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் 1991. அயோத்தியாவில் கோவில் கட்ட வேண்டும் என கரசேவகர்கள் இயக்கம் நாடு முழுவதும் சென்ற அதே ஆண்டுதான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. முன்னதாக 1990ஆம் ஆண்டு அப்போதைய பாஜக தலைவர் லால் கிருஷ்ண அத்வானி நாடு முழுவதும் ரத யாத்திரை சென்றார். அப்போது பீகாரில் அவர் தடுத்து நிறுத்தப்பட்டு கைது செய்யப்பட்டார். அதே ஆண்டு கரசேவகர்கள் மீது துப்பாக்கிச் சூடும் நடந்தது. அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வகுப்புவாத பதற்றம் உச்சத்துக்கு சென்றது. அந்த சமயத்தில் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. அப்போது மத்தியில் நரசிம்மராவ் அரசாங்கம் இருந்தது. இந்த சட்டத்தின்படி 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வரை இந்தியாவில் உள்ள மத வழிபாட்டு தலம் எதுவாக இருந்தாலும், அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அது அப்படியே பராமரிக்கப்பட வேண்டும். ஒரு மதத்தினரின் வழிபாட்டு தலத்தை அதே மதத்தினரின் இன்னொரு பிரிவினரோ அல்லது வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களோ இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆக்கிரமிப்பு செய்திருந்தாலும் கூட தற்போது ஆக்கிரமிப்பு நடவடிக்கை எடுக்க முடியாது என்கிறது அந்த சட்டம். ஆனால் இந்த சட்டம் பாபர் மசூதி ராமஜென்ம பூமி நிலப்பிரச்சனைக்கு பொருந்தாது. ஏனெனில் அது நீண்ட காலமாக நீதிமன்றத்தில் இருக்கும் ஒரு வழக்கு என அதில் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. அதன் பொருள் ஞானவாபி மசூதியாக இருந்தாலும் சரி, மதுராவின் ஷாஹி இத்கா மசூதி, அஜ்மீர் தர்கா என எதுவாக இருந்தாலும் சரி, நாட்டில் உள்ள அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் இந்த சட்டம் பொருந்தும். ஆனால் இந்த சட்டத்தை எதிர்த்து பாஜகவுடன் தொடர்புடைய ஒரு வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தை நாடியுள்ளார். அதற்கான தீர்ப்பு இனிமேல் தான் வரவுள்ளது. ஆனால் அயோத்தியா வழக்கின் போதே இந்திய வழிபாட்டு தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டிருந்தது. இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாதுகாக்க இந்த சட்டத்தின் அவசியம் குறித்து விளக்கியது. இந்திய அரசமைப்பின்படி பன்முகத்தன்மை என்பது ஒரு அடிப்படை அம்சம். இந்து வழிபாட்டு தலங்களுக்கு எதிராக முகலாயர்கள் காலத்தில் நடந்ததை கருத்தில் கொண்டு எந்த நீதிமன்றமும் எதையும் செய்யக்கூடாது என கூறியிருந்தது. வரலாற்றில் முந்தைய ஆட்சியாளரின் முடிவை எதிர்த்து அதற்கு தீர்வு தேடி ஒருவர் அலைந்தால் அதற்கு சட்டத்தில் தீர்வு இல்லை. ஏனெனில் தார்மீக ரீதியாக தவறானதாக கருதப்படும் இத்தகைய செயல்களால் நமது வரலாறு நிரம்பியுள்ளது. இந்த சட்டம் நமது அரசமைப்பின் மதச்சார்பற்ற விழுமியங்களை பிரதிபலிக்கிறது என்றும் அதில் பின்வாங்குவதற்கு கடுமையான தடை உள்ளது என்றும் உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. ஆனால் கீழ் நீதிமன்றங்கள் இந்த சட்டத்தை மறந்துவிட்டனவா என்று இப்போது கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆனால் கீழமை நீதிமன்றங்களால் வேறொரு விஷயம் முன்வைக்கப்படுகிறது. ஏனெனில் இந்த சட்டம் வழிபாட்டு தலத்தில் எந்த மாற்றத்தையும் தடுக்கிறது. ஆனால் அது பற்றிய சரியான தகவல்களை சேகரிக்க ஒரு ஆய்வை தடுக்காது என்று அவை கூறுகின்றன. உண்மையில் 2022 அப்போதைய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் DY Chandrachud, Suryakant, PS Narasimha ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் வழிபாட்டுத் தலத்தின் உண்மையான மதத்தன்மையை கண்டறிவதை இந்த சட்டம் தடுக்காது என்றும் கூறியது. அதாவது முன்பு என்ன இருந்தது, அங்கு யார் வழிபட்டார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆம், ஆனால் அந்த இடத்தை மாற்ற முடியாது. மசூதிக்கு பதிலாக கோவிலை கட்ட முடியாது. ஆனால் இதுதான் முழு பிரச்சனை. ஏனெனில் சர்ச்சை எழுப்பப்படும் இடங்களில் முன்பு அங்கு கோவில் இருந்ததாக ஆய்வுகளில் தெரிய வந்தாலும் அந்த விஷயம் அதோடு நின்றுவிடுமா? அதன் பிறகு யாருக்கு உரிமை என்ற கேள்வி எழும். ஒருவேளை உரிமை இந்து தரப்புக்கு என்று நிரூபிக்கப்பட்டால் அதன் வடிவத்தை மாற்ற சட்டப்படி உரிமை இல்லை. ஆகவே ஒரு இடத்தின் மதத்தன்மையை கண்டறிவதை மட்டும் இந்திய வழிபாட்டுத் தலங்கள் சிறப்பு ஏற்பாடுகள் சட்டத்தில் இருந்து பிரித்து பார்ப்பது எப்படி சாத்தியம் என சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். அதுவும் அயோத்தி வழக்கு உதாரணம் கண்முன்பு இருக்கும்போது.